பிரதமரின் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் எல்லாம் ஸ்ரீ பகவான் ராமருக்காக மட்டுமே. ராஜபோக வசதிகளோடு வாழும் பிரதமர் மோடி சில நாட்களாக கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் தரையில் படுத்துறங்குகிறார். உணவுக்கு பழங்கள் மற்றும் இளநீர் மட்டுமே எடுத்துக்கொள்ளும் பிரதமர் கடும் விரதம் இருந்து வருகிறார். நாட்டின் பிரதமர் narendramodi டெல்லியில் உள்ள லோக் கல்யாண் மார்க் இல்லத்தில் வாழ்ந்து வருகிறார். நாட்டின் பிரதமர்களுக்கு அரசால் வழங்கப்படும் இல்லமான இதில் பிரதமர் narendramodi இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் வசித்து வருகிறார். பிரதமரின் வீடு, அவர் வளர்க்கும் கால்நடை, தியானம் செய்யும் அறை, உடற்பயிற்சி மேற்கொள்ளும் இடம், இப்படியான பல வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை நாம் பார்த்திருக்க முடியும். அதே நேரத்தில் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் படைத்த பிரதமர் பயணம் செய்ய அதிநவீன பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய சொகுசு கார்கள், தனி விமானம் என பல வசதிகள் அரசு தரப்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பிரதமர் narendramodi சில நாட்களாக தரையில் படுத்து உறங்குவதும் உணவாக பழங்கள் மற்றும் இளநீர் மட்டுமே எடுத்துக்கொள்வதாக கூறப்படுகிறது. திடீரென பிரதமர் செயல்பாடுகள் மாற்றமடைந்ததற்கான காரணம் ஆச்சரியப்பட வைக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு ஐந்து வயதுடைய குழந்தை ராமர் சிலையை கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை செய்ய உள்ளார். இதற்காக பிரதமர் narendramodi கடந்த பதினோரு நாட்களாக கடும் விரதம் இருந்து வருகிறார் என கூறப்படுகிறது. தோல் பொருட்கள் பயன்படுத்தாத விரிப்புகளை மட்டும் பயன்படுத்தும் பிரதமர் தற்போது தரையில் படுத்து உறங்குவதாகவும் உணவாக பழங்கள் மற்றும் இளநீர் மட்டுமே உட்கொள்வதாகவும் கூறப்படுகிறது. அயோத்தி கும்பாபிஷேக விழாவிற்காக கடந்த பதினோரு நாட்களாக பிரதமர் narendramodi பிரம்ம முகூர்த்த வேளைகளில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து யோகா மற்றும் தியானம் உள்ளிட்டவற்றை மேற்கொள்வதாகவும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு எழக்கூடிய பிரதமர் கடந்த பதினோரு நாட்களாக உணவாக பழங்களும் ஆகாரமாக இளநீர் மட்டுமே எடுத்துக்கொண்டுள்ளார். கடந்த பதினோரு நாட்களில் ஒருபுறம் கடும் விரதம், மற்றொரு புறம் முக்கியமான வைணவ திருத்தலங்களுக்கு பிரதமர் narendramodi பயணம் செய்துள்ளார். குறிப்பாக குருவாயூர் கிருஷ்ணர் கோவில், திருப்பரையாறு ஸ்ரீ ராமசுவாமி கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், மகாராஷ்டிரா கோதாவரி நதிக்கரையில் உள்ள ராம்குந்தா கோவில், பஞ்சவடியில் உள்ள கல்ராம் கோயில், ஆந்திர மாநிலத்தில் உள்ள வீரபத்திரர் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று புனித நீராடியுள்ளார். வேதங்களை அதிகம் நம்பும் பிரதமர் narendramodi ராமர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் முதல் தீபாராதனை செய்ய உள்ளார். கும்பாபிஷேகத்தில் கலச அல்லது மூல விக்கிரகத்துக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து முதல் தீபாராதனை காட்டுபவர் கடும் விரதங்களை கடைபிடிக்க வேண்டும் என வேத நூல்கள் சொல்வதாகவும் அதன் அடிப்படையில் பிரதமர் narendramodi பதினோரு நாட்களுக்கு கடும் விரதம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வேதங்களின்படி யம நியமம் மேற்கொள்ள வேண்டும் என கூறுவார்கள். அப்படி என்றால் கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம் என்பது பொருள்படும் என கூறப்படுகிறது. மனிதன் தனது ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கங்களோடு கடும் விரதம் புரிந்து தீப ஆராதனை காட்ட வேண்டும் என்பதை வேத நூல்கள் சொல்வதாக கூறப்படுகிறது.
அதன்படியே பிரதமர் narendramodi கடந்த பதினோரு நாட்களாக கடும் விரதம் இருந்துள்ளார்.